துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது நண்பர்களே? சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதற்கு முன்னாடி என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்லிடுறேன். நல்லா இருந்த ஊரும் நாலு பேரும் அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு நாலு பேர் விமர்சனத்தை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பேரை கெடுத்து, ஏன்னா நான்கு குடைவர் நான்கு ஐந்து குடைவர் ஆறாம் இடத்தில் வக்கரம் பெற்றார். அப்போ என்ன நடந்திருக்கும்னா அந்த உயர்கல்வி, உயர் பதவி, நற்பத நற்பெயர் எல்லாம் கெட்டு போயிருக்கும். வேணுன்னே எனக்கு ஒரு பிராண்ட் பண்ண ஒரு முத்திரை குத்திட்டானுங்க சார், நான் இப்படி தான் முத்திரை குத்திட்டாங்க சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். இதுதான் துலாம் ராசிக்காரர்களோட பிரதான பிரச்சனையே. நான் எதுக்குடா வேலைக்கு ஆக மாட்டேன் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு ஆக மாட்டீங்க வேலைக்கு ஆக மாட்டீங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலும் அவன்கிட்ட நல்ல பேர் மட்டும் எடுக்கவே முடியல சார். என் கம்பெனியில் நான் உயிரை கொடுத்து வேலை செய்கிறேன், ஆனால் நான் வேலை பார்க்குறேனே முதல்ல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதான் துலாம் ராசிக்காரர்களோட பிரதான பிரச்சனையே. உலகில் நண்பர்களே, ரெகக்னேஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தேவை. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட ரெகக்னேஷனுங்கிறது தேவை. ரெகக்னேஷன்னா என்ன? நல்லா பண்ணுற குட் சொல்லணும். ஒரு கேமராமேன் ஒரு வீடியோ எடுக்கிறார், நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி, thank you. அந்த ரெகக்னேஷனுக்காக மனசு ஏங்குகிறது. அந்த ரெகக்னேஷன் இல்லாத இடத்துல வேலை செய்ய பிடிக்காது. அந்த ரெகக்னேஷன் இல்லாமல் எல்லாம் உடஞ்சி கீழே வந்துடும், அவ்வளோதான். சிறிய சிறிய பாராட்டுகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலோட உந்து சக்தி. ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க, குட் குட் குட். நம்ம பாஸ் கொஞ்ச நாளாவே என்னன்னு தெரியல முறுக்கிட்டு இருக்காரு, நம்ம மூஞ்சி பார்த்து சிரிக்க மாட்டேங்கிறாங்க சார், சிரிக்க மாட்டேங்கிறாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாஸ் வந்தால் முன்னெல்லாம் குட் மார்னிங் எப்படி இருக்கீங்க எப்படி கேட்பார். இப்போல்லாம் வந்த உடனே உம்முனே வராரு, உம்முனே போகிறார், ஏதாவது பேசினா கூட அப்படி முறைக்கிறார். அவர்கிட்ட வேலை பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. இதெல்லாம் தான் துலாம் ராசிக்காரர்களோட நிலைமை. நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்றவர் என்ன செய்கிறார்? உங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகளை உண்டாக்குனார். நாலுங்கிறது சுகஸ்தானம் சார். சில பேருக்கு எப்படின்னா நிறைய பணம் இருக்கும், நிறைய பணம், பேங்கை சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா லட்ச லட்சமாக பணம் இருக்குது, ஒரு குறையும் இல்லை. கடவுள் குபேர சம்பத்துகளை தந்திருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னன்னா நிம்மதி மட்டும் இருக்காது. காலைல எந்திரிச்சா நைட் வரைக்கும் வேலை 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 வேலை, அப்புறம் எதுக்கிடா சம்பாதிச்சுக்கிட்டு. இந்த நான்காம் இடத்துக்குடையவன் ஆறாம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது என்ன பெரிய பிரச்சனைனா சுகஸ்தானம் என்று பொருள் நண்பர்களே. சுகஸ்தானம், சுகஸ்தானம்னா என்ன? சுகமா இருக்கிற இடமே அதுதான். ஒருத்தர் நிம்மதியா கால் நீட்டி தூங்குறது சுகஸ்தானம். நீங்க இப்படி சொன்ன உடனே உடனே நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு நினைச்சுக்கிறீங்க. அது அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு வாரத்துல ஒரு அஞ்சு நாள் லீவ் ஒர்க்கு, இன்னொரு நாள் ஆன் the job work, ஒரு நாள் லீவு, ஒரு பேலன்ஸ்டு லைஃபாக இருக்கும்.